மானிடா, இந்திரனின் சாபத்தால் இந்த பூலோகத்தில் அரக்கனாக வாழ்ந்து கிடந்த எனக்கு விமோச்சனம் தந்துவிட்டாய். அதற்கு கைமாறாக நீ கோருவதை கேட்கலாம். புரிந்துவிட்டது மானிடா. மறந்துவிட்ட நேற்றும் மதிமயங்கிய இன்றும் இனிமேல் உன் நினைவுக்கு வரும். இருள் மூடிய உன் வாழ்வு ஒளி பெறும்.
சுவாமி, சுவாமி, எனக்கு அருள் காட்டி மறைந்து விட்டீர்களா? எனக்கு பேச்சு வந்து விட்டது. என்னால் பேச முடிகிறது. நான் பழைய சுதந்திரம் ஆகிவிட்டேன். நான் பேசுவேன். எனக்கு பேச்சு வந்து விட்டது.
சுவாமி, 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 நம்ப முடியவில்லையே.
எனக்கு பேச்சு வந்து விட்டது. எனக்கு பேச்சு வந்து விட்டது. ஆமா, சாபத்தின் விளைவால் அரக்கனாக மாறிய கந்தர்வனின் விமோச்சனத்திற்கு நான் காரணமானதனால் என் குறை நீங்கிவிட்டது.
நான் தான் கொடுத்து வைத்தவள்.
ஆமாம், உன் பேர் என்ன?
வாளுக்கு கங்கணம் கட்டி நம் திருமணத்தை நடத்தி வைத்தார்கள். மகனுக்கு தந்தையாக போகிறீர்கள். இவ்வளவு நாளைக்கு பிறகு நம் பெயரை கூட ஒருவரே ஒருவர் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. சுவாமி, என் பெயர் அன்னபூரணி.
அன்னபூரணி, நிறைவான பெயர். அன்னபூரணி, என் பெயர் சுனந்தன்.
இவ்வளவு உணர்ச்சியுடன் பேசும் நீங்கள் ஊமையானது எப்படி? என்னால் நம்ப முடியவில்லையே.
அன்னபூர்ணா, மச்சலிங்கேஸ்வரர் மலையடிவாரத்தில் இருக்கும் அமுதானந்த குருதேவரிடம் நான் மாணவனாக இருந்த போது என் தோழன் ஒருவன் செய்த துரோகத்தினால் என் வாழ்வே வழிமாறியது. என்னை எல்லா வகையிலும் கேள்விக்குறியாக்கி அவன் எங்கிருந்தாலும் சரி விடமாட்டேன். அடே, உன் கொடுமைக்கு முடிவு கட்டாவிட்டால் நான் சுனந்தன் இல்லையடா மார்த்தாண்டா.
சாஹோ சண்ட சாமுண்டி, காஹோ கங்காள காளி, ஜெயஹோ கருமார கேளி கபாலி, భయంకరీ నయంకరీ భక్తజన ప్రియంకరీ, శాకినీ వశంకరీ శాకినీ నాశంకరీ, శాంభవి ప్రమద బాంధవి ప్రచండ భైరవి స్వాహా. కల్పాంతకాల కాలోగ్ర ధూమ విభాస భయద గగనానంత కేశినే వెల్జాట వీవాస సంధ్యా సముద్భూత రక్తారుణ జ్యోతి నయనాత్మికే ఉగ్రసింహగ్రాసనే క్షుద్రహింసాహాసినే చండమంత్రాక్షరి చలిత తంత్రాక్షరి ఫలిత జ్వాలాక్షరి శార్వరి శాంకరి హో కరుణ.
சைந்தவி சாம்பவி ஹே பைரவி சண்டமுண்ட பிரமதினி ஹே பிரச்சண்டி பைரவி பைரவி பிரச்சண்ட பைரவி.